பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று முக்குற்றத்தையும் வந்து முழுமையாக குணப்படுத்துவது தான் வந்து ஆன்றோர் மருத்துவம். நம்மளை இதுக்கு முன்னாடி சரியான பாதையில் வழி நடத்திய பெரியவர்களோட மருத்துவம், சித்தர்களோட மருத்துவம்னு கூட சொல்லலாம், முன்னோர்கள் மருத்துவம் கூட சொல்லலாம், பாட்டி வைத்தியம்னு சொல்லலாம், பாரம்பரிய மருத்துவம் சொல்லலாம். இந்த மாதிரி பல விதத்தில் நம்ம அதை சொல்லிகிட்டே போகலாம். உடலில் வரக்கூடிய இந்த முக்குற்றத்தினால பலவிதமான நோய்கள் வந்துட்டு இருக்கும். வாதம்னாக்கா எல்லா விதமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து முற்றிய நிலை பக்கவாதம் வரைக்கும். பித்தம்னாக்கா சாதாரண பித்த வாந்தி வாய் கசப்புல இருந்து நரை திரை மூப்பு கண்ணு சம்பந்தமான பிரச்சனை, தலைமுடி நரைச்சி போகிறது, இளம் வயதிலே முதுமையான தோற்றம், இந்த இதெல்லாம் வந்து பித்தம் சம்பந்தமான பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் லெவல் வரைக்கும் பித்தம் அதிகமாக நமக்கு இருக்கும்போது அந்த லெவல் நம்ம தள்ளப்படுவோம். கபம் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண சளி இருமல்ல இருந்து நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய், டிபின்னு சொல்லக்கூடிய காச நோய் வரைக்கும் அதை நம்ம இழுத்துட்டு செல்லும். இந்த மாதிரி எண்ணிலடங்காத பலவிதமான குற்றங்களை உண்டு பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ரொம்ப கம்மியாக சொல்லணுன்னாக்கா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்திலேயே, இந்தியான்னு சொல்லக்கூடாது, உலகத்திலேயே விவசாயத்திலேருந்து தான் முதல் முதல்ல நமக்கு அதிகப்படியான கெமிக்கலாக நம்ம பயன்படுத்துவோம். ஒரு பயிரை வந்து அதிகமாக விளைய வைக்கிறதுக்கு டிஏபின்னு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, யூரியான்னு கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, பூச்சிக்கொல்லின்னு விவசாயத்துக்கு விஷத்தை பயன்படுத்துகிறாங்க. அது நல்லா பூக்கிறதுக்கு, நல்லா காய்க்கிறதுக்கு, நல்லா பழுக்கிறதுக்கு, ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் விவசாயங்கள் பண்ணுறாங்க. அடுத்தது விவசாயிங்கிட்டேருந்து ஒரு பொருளை வந்து ஒரே நாளில் பழுக்க வைக்கிறதுக்கு வியாபாரிகளை சில கெமிக்கலை பயன்படுத்துகிறாங்க. செய்த ஒரு உணவுப் பொருளையோ இல்லை செய்த அந்த உணவுகளை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லிட்டு அதற்கு நிறைய விஷத்தை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய நவீன மருந்துகள் எல்லாமே வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, 100% கெமிக்கல். இது இல்லாமல் ஹோமியோபதி மெடிசன், ஃப்ளவர் மெடிசன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்கஹால், ஸ்பிரிட்டு, குடி குடியே கெடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு ஈக்குவலாண்டாக சாதாரண ஆல்கஹாலில் பார்த்தீங்கன்னா 48% spirit alcohol. Homeopathy medicine, flower மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 98% வரைக்கும் ஸ்பிரிட்டு ஆல்கஹால். இந்த விஷயத்தை கேட்டு குடிக்காரங்க வந்து தயவுசெய்து அதை எடுத்து குடிச்சிடாதீங்க. நம்ம வந்து ஒரு உண்மையை வந்து மக்களுக்கு சொல்லணுன்றது தான், சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்தணும், சரிங்களா? அப்போது இன்றைய நவீன மருத்துவம்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான மருத்துவங்களும் homeopathy, flower medicine, electro homeopathy, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மாடர்ன் மெடிசன் சொல்லக்கூடிய ஆங்கில மருத்துவங்கள் எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் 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 கெமிக்கல்ஸு, ஸ்பீடாக என் மருந்தை வேலை செய்ய வைக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய கெமிக்கல்ஸை உள்ளே கொடுத்து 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 மனித உடல், மனித குடல் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு கழிவறை மாதிரி இருக்குது. இந்த கழிவறையான உடம்பை வச்சுக்கிட்டு இறைவன் படிக்கும்போது என்ன நம்மளை என்ன எதற்காக படைச்சானாக்கா, இறைவன் தான் வாழக்கூடிய ஒரு இடமாக இந்த மனித உடலை படைச்சாரு. இன்னைக்கு பராமரிப்பு அற்ற மோசமான கழிவறையாக இருக்குது. அதற்கு காரணம் இன்னைக்கு எண்ணில் அடங்காத புற்றுநோய். அப்போ வாதம்னு ஒரு குற்றம், பித்தம்னு ஒரு குற்றம், கபம்னு ஒரு குற்றம், இதெல்லாம் இணைஞ்சி மேகம்னு இன்னொரு குற்றம். மேகத்தில் பார்த்தீங்கன்னா நீ சக்கரை வியாதியிலேருந்து புற்றுநோய் வரைக்கும் அனைத்துமே மேகத்தை சேர்ந்தது தான். சித்த மருத்துவம் சைடு ரொம்ப ஆழமாக பயணிக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தெரியும். புதிதாக பிஎஸ்எம்எஸ், பிஹெச்எஸ்எம்எஸ், பிஏஒஎம்எஸ்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து உண்மையை கொஞ்சம் உள்ளே போய் பாருங்கள். இந்த மாதிரியான முக்குற்றங்களையும் குணப்படுத்தாமல் நான் எந்த மருத்துவத்தை கொடுத்தாலும் அந்த மருந்து வந்து பெரிய அளவில் ரிசல்ட்டு வராது. இது ஆணித்தனமான ஒரு விஷயம். அந்த காலத்தில் 50 ஆண்டுகள் ரொம்ப கம்மியாக பார்த்தீங்கன்னா 50 வருஷம் தான் இந்த உலகத்தில் இவ்வளோ கெமிக்கல்ஸ் வருது. அந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சனி நீராடு, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதத்தில் 2 முறை வந்து கெமிக்கலே இல்லாத ஒரு காலத்தில் சுகபேதின்னு ஒரு மருந்தை சாப்பிட்டு வயிற்றை க்ளீன் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி கெமிக்கலை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இந்த காலத்தில் 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி டாய்லெட் போகிறீங்க. டயபெட்டிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பிபி ஜாஸ்தி ஆச்சு, கேன்சர் ஜாஸ்தி ஆச்சு, எல்லா விதமான நோயும் ஜாஸ்தி ஆச்சு. ஆனால் குணப்படுத்துறதுக்கு மருந்துகள், மருத்துவர்கள் எண்ணிலடங்காத பேர் இருக்காங்க. ஒரு அசிங்கத்தை தூக்கி வயிற்றுல போடுறதுக்கு இன்னைக்கு ஆனந்தமாக இருக்கக்கூடிய மக்கள் குணப்படுத்தும் போது அந்த பித்த நோய், கப நோய், வாத நோய் அனைத்தும் சேர்ந்த மேக நோய், இதை தூக்கி வெளியே போடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்கனாக்கா டைம் கொடுக்க மாட்டீங்க. அப்படி டைம் கொடுக்காதனால கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன தெரியுங்களா? நான் வாழ்வதற்காக படைத்த இந்த மனித ஆன்மா இன்று பராமரிப்பற்ற கழிவறையாக இருக்கிறது. இந்த கழிவறையான இந்த உடல் நான் படித்த இந்த பூ உலகத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கிடுறாரு.
100% உண்மை. ஏன்னா நம்ம இன்றைக்கி புற்றுநோய் எந்த சுச்சுவேஷனில் இருக்கவங்களையும் 100% எப்படி பண்ணுறோம்னாக்கா சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறோம். எப்படி இருந்தால் கேன்சர் வரும், எப்படி இருந்தால் கேன்சர் போகும், எப்படி இருந்தால் டயபெட்டிக் போகும், எப்படி இருந்தால் டயபெட்டிக் போகும், எப்படி இருந்தால் குழந்தை பிறக்கும், எப்படி இருந்தால் குழந்தை பிறக்காதன்றதெல்லாம் 100% ஒரு தமிழனாகிய நான் என்னுடைய மருந்துகள் உலகம் ஃபுல்லாக ஃப்ளைட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குதுனாக்க காரணம் என்னது? உண்மையை ஓப்பனாக சொல்லுவேன். நீ ஃபாலோ பண்ணு, ஃபாலோ பண்ணாமல் போ, அது வந்து உன் விருப்பம்னு ஓப்பனாக சொல்லிடுவேன். அதனால் பல மருத்துவர்களுக்கு இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக கிளாஸஸ் எடுக்கிறோம், எண்ணில் அடங்காத கிளாஸஸ் எடுக்கிறோம். சாதாரண மூலிகையிலேருந்து நவபாஷணம் வரைக்கும் நம்ம கிளாஸஸில் கம்பைன் பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரத்துலேயும் வரும். அது மட்டும் இல்லாமல் கேன்சருக்கு இலவச கஷாயம்னு சொல்லிக்கிட்டு அதுவும் ஒரு வகுப்பாக வரும். ஏன் சொல்கிறேன்னா, மருத்துவர்கள் முதல்ல நீங்கள் திருந்தாமல் நீங்கள் பார்க்கக்கூடிய மருந்துகளோ நீங்கள் பார்க்கக்கூடிய பயனாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயாளிகளோ குணம் ஆக முடியவே முடியாது. முக்குற்றத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பயன்படுத்தின்னு இருக்கோம். இது வந்து ஒரு கேப்சூல். இந்த கேப்சூல் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, உடலில் அதிகப்படியான பித்தம், அதிகப்படியான வாதம், அதிகப்படியான கபம், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இந்த கேப்சூலை ஒரே நாள் அன்றைக்கி எடுத்து உங்களுக்காக ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து வாழணும். சாப்பிட்டு சுடு தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு இருக்கணும். இப்போ இது என்ன அளவுன்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. வெயிட்டு 90-95 கிலோவுக்கு மேலே இருக்காங்கன்னா 5 கேப்சூல் சாப்பிட்டு 5 லிட்டர் சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த 5 லிட்டர் சுடு தண்ணி குடிக்கும்போது அதிகப்படியான பித்தம் உள்ளவங்களுக்கு வயிறு வலிச்சு அந்த பித்த நீர் வந்து வெளியே டாய்லெட்டாக வெளியே போகும். கபம் உள்ளவங்களாக இருந்தாக்கா நொர நொறையாக வெளியே போகும். அந்த தனித்தனியாக வெளியே போகும், நொர நொறையாக வெளியே போகும். வாயு அதிகப்படியான உடலாக இருந்தாக்கா வாயு மட்டுமே மோசமான ஒரு துர்நாற்றத்தோடு அதிகமாக வெளியே போகும். இந்த மாதிரியெல்லாம் போகும். போய் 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 அவங்க கிளியர் ஆகுங்க. இது கிளியர் ஆகும்போது அவங்க உடம்புல என்னென்ன மாற்றம் கிடைக்கும்னாக்கா, 10 ஆண்டுகளாக எனக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தது, சரியாயிடுச்சு. அதிகப்படியான கொழுப்பு பிரச்சனை இருந்தது, சரியாயிடுச்சு. மென்சஸ் டைமில் மோசமான வலிகள் இருந்தது, சரியாயிடுச்சு. முட்டிக்கு முட்டி கடக்கு முடக்குன்னு சவுண்டு இருந்தது, முட்டி வலி இருந்தது, சரியாயிடுச்சு. கண்ணு கொஞ்சம் மங்கலாக இருந்தது, சரியாயிடுச்சு. உடம்பு எப்பவுமே டயர்டாக இருக்கும்பா, சரியாயிடுச்சு. நீங்கள் என்னென்ன நோய்கள்லாம் இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களோ அனைத்து நோய்களையும் உங்களை சரி பண்ணக்கூடிய மகா மருந்து இந்த பேசிக்கு கேப்சூல்ஸ். அதனால் எவ்வளோ மருத்துவர்கள் இருக்கீங்களோ அவ்வளோ மருத்துவர்களை வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். வந்தவங்களாம் என்கிட்ட புற்றுநோய்க்கும் பால்வினை நோய்க்கும் தான் அதிகப்படியான மருத்துவத்தை நம்ம பண்ணுறோம். நம்ம சேனல் கூட அது சம்மந்தமான பல எண்ணிலான வீடியோ இருக்கும்.
சாதாரண சர்க்கரை வியாதி, சாதாரண முடி கொட்டத்தையே இன்னைக்கு குணப்படுத்த முடியாதவங்க எப்படி புற்றுநோயும் பால்வினை நோயும் குணப்படுத்த முடியும்? சரிங்களா? அதனால் நம்ம சயின்டிஃபிக்காக பேச போகிறதுனால சொன்னதை தெளிவாக மருத்துவர்கள் பயன்படுத்திட்டு அவங்க மற்ற பேஷனுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா ரிசல்ட்டு 100% சக்ஸஸ் பண்ண முடியும். வாதம், பித்தம், கபம் எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியும். பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்றைக்கி ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை ஜாஸ்தி, குழந்தையின்மைக்கான பிரச்சனை ஜாஸ்தி. எல்லா கழிவுகளையும் தூக்கி வெளியே போட்டுட்டு நீங்கள் எந்த மருந்து வேணால் கொடுங்க, உங்களுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். குப்பை மேலே குப்பையை போட்டு அது மேலே ஒரு மருந்தை போட்டிங்கனாக்கா மருந்து உங்களுக்கு எப்படி மருந்தாக வேலை செய்யும்? ஸோ உடல் கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு அருமையான கடவுள் கொடுத்த ஒரு மாமருந்து தான் இந்த கேப்சூல். அந்த மருந்து எடுக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே போகும்போது உடல் வந்து பரிசுத்தமான நிலைக்கு வரும். எவ்வளவு நேரம் பசி எடுக்கிறது அவங்க வெயிட் பண்ணி சாப்பிட்றாங்களோ ஒரே நாளில் சர்க்கரை வியாதி 100 பிளட் குளுக்கோஸ் கம்மியாகும். பிபி ஒரே நாளில் 50 பாயிண்ட் கம்மியாகும். 250 300 பாயிண்ட் இருக்கும், ஒரே நாளில் அவ்வளோ பாயிண்ட் கம்மியாகும். இன்றைக்கி பேசிக் டிசீஸ்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக், பிபி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மேஜிக்காக அந்த ஒரு நாளில் கம்மியாகும். எல்லாமே உடலில் இருக்கக்கூடிய கழிவு மூட்டை தான் இன்றைக்கி மனிதனாக இருக்கான். பிறருக்கு வேணால் சொல்லலாம், நான் ஒரு நாளைக்கு 2 வாட்டி குளிப்பேன், நான் 2 வாட்டி ப்ரெஷ் பண்ணுவேன், நான் நல்லா வந்து ஒரு 100 ருபீஸ் 200 ருபீஸ் உள்ள சோப்பு போடுவேன், நான் அந்த நடிகை போடுற க்ரீமை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதெல்லாம் வந்து மேலோட்டமாக பண்ணக்கூடிய மேக்கப் தானே தவிர்த்து உள்ளே போய் ஒரு துளி மாற்றத்தை கூட பண்ணாது. உடலில் போய் கழிவுகளை நீக்கக்கூடிய விஷயத்தை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட் வேணால் பண்ணுங்கள், 100% சக்ஸஸ் பண்ண முடியும். மெயினாக மருத்துவர்களுக்கான வீடியோ. இன்றைக்கி மருத்துவர்கள் தான் சரியான முறையில் மருந்துகள் அவங்கக்கிட்ட இருக்க மாட்டுது. நம்மக்கிட்ட சரியான விஷயத்தில் மருந்து இருந்தால் மட்டும்தானே பல எண்ணிலடங்காத ஒரு நோயில் பாதிக்கப்பட்டவங்கள டக்கு டக்கு டக்குன்னு குணப்படுத்திட்டு சயின்டிஃபிக்காக இப்படி இருந்து நீங்கள் இப்படி ஆகிட்டீங்கன்றது கூட காமிக்க முடியும். ஸோ பர்ஃபெக்ஷனான ட்ரீட்மெண்ட் வேணும்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து குற்றத்தையும் வெளியே தூக்கி போட்டுட்டு அப்புறமா இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ்னு இருக்கக்கூடிய நோய்களுக்கு மருந்து கொடுத்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக எளிமையாக ஒரு அழகிய ஒரு ஆரோக்கியமான ஒரு உலகத்தை உருவாக்கும். கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நிறைய phones phone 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 வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வாட்டி ஒருத்தங்களுக்கு இந்த கேப்சூல் கொடுத்தனாக்கா, சார் எனக்கு நல்லா இருக்குது சார், எனக்கு அவங்களுக்கு வேணும், இவங்களுக்கு வேணும், அவங்களுக்கு வேணும், இவங்களுக்கு வேணும்னு போயிட்டே இருந்துச்சுனாக்கா நான் கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டும் ஹெச்எஸ்விக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்க்கறது கம்மியாயிடும். அதை விட்டு நான் கேப்சூலையே ரெடி பண்ணுற மாதிரி ஆகிடுது. அதனால் இனிமேட்டு இந்த கேப்சூலை வந்து பேஷண்ட்டுக்கு கொடுக்கறத வந்து நம்ம மேக்ஸிமம் கம்மி பண்ணிடணுன்றதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம்.
இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள், 1க்கு 2-3 வாட்டி பாருங்கள். சுத்தமான உடலை வச்சுக்கணும்னு நினைங்க. மருந்து வாங்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு கேப்சூலை வாங்கிட்டு எனக்கு 10 வாட்டி ஃபோன் பண்ணாதீங்க. எப்படி சாப்பிட்டா உடலில் இருக்கக்கூடிய கழிவு வெளியே போகுன்ற விஷயத்தை இல்லை நான் சொல்லியிருப்பேன். எத்தனை வாட்டி உங்களோட கழிவு வெளியே போகுதுன்ற எண்ணிக்கை வேணும். கருப்பு கலரில் போதா, பச்சை கலரில் போதா, இல்லை வாயு வாயுவாக போதா, நொர நொறையாக போதான்றதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கே தெரியும். வாதனா என்னது, பித்தனா என்னது, கபனா என்னது, என்னென்ன நோய்கள்லாம் வந்தது, என்னென்ன நோய்கள்லாம் குணப்படுத்துதுன்னு சொல்லிட்டு அந்த பேசிக் ஃபண்டமெண்டலான விஷயத்தை வந்து எல்லாருமே ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல், ஆரோக்கியமான ஒரு உலகத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணணும்னாக்கா இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்துங்க. அதை தான் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். யார் புற்றுநோய் வந்தாலும் சரி, சாதாரண தலைமுடி பிரச்சனை வந்தாலும் சரி, நான் முதல்ல இந்த மருந்தை கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியே தூக்கி போட்டுட்டு தான் அடுத்த மெடிசன் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய ட்ராக்கை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு எவ்வளோ சக்ஸஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயத்தை நான் பண்ணி கொடுப்பேன். அதனால் இந்த வீடியோ வந்து மருத்துவர்களுக்கு தான். சாதாரண பேஷண்ட் எனக்கு கால் பண்ணி சார் எனக்கு கேப்சூல் கொடுங்க சார்னாக்கா அது வந்து ஒரு பேஷண்ட்டுக்காக நம்ம கேப்சூல் கொடுத்துட்டு அவங்ககிட்ட 10-15 நிமிஷம்லாம் பேசுறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லை. வேணால் இந்த வீடியோ வேணால் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் மருந்து வாங்கிக்கோங்க. ஸோ சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். இது 100% மருத்துவர்களுக்கான ஒரு வீடியோ. அதனால் மருத்துவரை தவிர்த்து பேஷண்ட்டுங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேப்சூல் வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா மெடிசன் பண்ணுறதுக்கு தான் நமக்கு முக்கியமான டைமை நான் ஸ்பெண்ட் பண்ணுவதை தவிர்த்து இந்த மாதிரி கேப்சூல்லாம் பண்ணுறதுக்குலாம் நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கஷ்டம். அதனால் மருத்துவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஸோ பொதுமக்கள் வந்து நம்மக்கிட்ட வேணும் வேணும்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. அதனால் இந்த விஷயத்தை நம்ம இங்கே சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.